அழகுவேல் போற்றி, ஓம் அரியவேல் போற்றி, வேல் போற்றி, ஓம் அணையவேல் போற்றி, ஓம் அன்புவேல் போற்றி, ஓம் வேல் போற்றி, ஓம் அடக்கும் வேல் போற்றி, ஓம் அந்தக எதிர்வேல் போற்றி, ஓம் மகராந்தக வேல் போற்றி, ஓம் ஆளும் வேல் போற்றி, ஓம் ஆட்கொள் வேல் போற்றி, ஓம் இனியவேல் போற்றி, ஓம் இறங்குவேல் போற்றி, ஓம் இலைவேல் போற்றி, ஓம் இறைவேல் போற்றி, ஓம் ஈர்க்கும் வேல் போற்றி, ஓம் ஈடிலா வேல் போற்றி, ஓம் உக்கிரவேல் போற்றி, ஓம் உய்க்கும் வேல் போற்றி, ஓம் எழில்வேல் போற்றி, ஓம் எளியவேல் போற்றி, ஓம் எரிவேல் போற்றி, ஓம் எதிர்வேல் போற்றி, ஓம் ஒளிர்வேல் போற்றி, ஓம் ஒப்பில் வேல் போற்றி, ஓம் ஒடுக்கும் வேல் போற்றி, ஓம் ஓங்காரவேல் போற்றி, ஓம் கதிர்வேல் போற்றி, ஓம் கனகவேல் போற்றி, ஓம் கருணவேல் போற்றி, ஓம் கந்தன் வேல் போற்றி, ஓம் கற்பகவேல் போற்றி, ஓம் கம்பீரவேல் போற்றி, ஓம் கூர்வேல் போற்றி, ஓம் கூத்தன்வேல் போற்றி, ஓம் கொடுவேல் போற்றி, ஓம் கொற்றைவேல் போற்றி, ஓம் சமர்வேல் போற்றி, ஓம் சம்ஹாரவேல் போற்றி, ஓம் சக்திவேல் போற்றி, ஓம் சதுர்வேல் போற்றி, ஓம் சங்கரன்வேல் போற்றி, ஓம் சண்முகவேல் போற்றி, ஓம் சமரேல்வேல் போற்றி, ஓம் சர்வ சக்திவேல் போற்றி, ஓம் சிவவேல் போற்றி, ஓம் சிறை மீட்கும் வேல் போற்றி, ஓம் சித்திரவேல் போற்றி, ஓம் சீரும்வேல் போற்றி, ஓம் சிங்காரன் வேல் போற்றி, ஓம் சுழல்வேல் போற்றி, ஓம் சுடர்வேல் போற்றி, ஓம் சுழல்வேல் போற்றி, ஓம் சூரர்வேல் போற்றி, ஓம் ஞானவேல் போற்றி, ஓம் ஞான ரக்ஷவேல் போற்றி, ஓம் தனிவேல் போற்றி, ஓம் தாரைவேல் போற்றி, ஓம் திருவேல் போற்றி, ஓம் திகழ்வேல் போற்றி, ஓம் தீரவேல் போற்றி, ஓம் தீதளிவேல் போற்றி, ஓம் துணைவேல் போற்றி, ஓம் துளைக்கும் வேல் போற்றி, ஓம் நல்வேல் போற்றி, ஓம் நீள்வேல் போற்றி, ஓம் நுண்வேல் போற்றி, ஓம் நெடுவேல் போற்றி, ஓம் பருவேல் போற்றி, ஓம் பரன்வேல் போற்றி, ஓம் படைவேல் போற்றி, ஓம் பக்தர்வேல் போற்றி, ஓம் புகழ்வேல் போற்றி, ஓம் புகழ்வேல் போற்றி, ஓம் புஷ்பவேல் போற்றி, ஓம் புனிதவேல் போற்றி, ஓம் புண்ணியவேல் போற்றி, ஓம் பூஜ்யவேல் போற்றி, ஓம் பெருவேல் போற்றி, ஓம் பிரம்மவேல் போற்றி, ஓம் பொருவேல் போற்றி, ஓம் பொறுக்கும் வேல் போற்றி, ஓம் மந்திரவேல் போற்றி, ஓம் மலநாசக வேல் போற்றி, ஓம் முனைவேல் போற்றி, ஓம் முரண்வேல் போற்றி, ஓம் முருகன்வேல் போற்றி, ஓம் முக்தி திருவேல் போற்றி, ஓம் ரத்தினவேல் போற்றி, ஓம் ராஜவேல் போற்றி, ஓம் ருத்ரவேல் போற்றி, ஓம் ருணுமோசனவேல் போற்றி, ஓம் வடிவேல் போற்றி, ஓம் வஜ்ரவேல் போற்றி, ஓம் வல்வேல் போற்றி, ஓம் வளர்வேல் போற்றி, ஓம் ஒளிவிடுவேல் போற்றி, ஓம் வழிவிடுவேல் போற்றி, ஓம் வரமருள்வேல் போற்றி, ஓம் விளையாடுவேல் போற்றி, ஓம் வினைபொழிவேல் போற்றி, ஓம் வீரவேல் போற்றி, ஓம் விசித்திரவேல் போற்றி, ஓம் வெல்வேல் போற்றி, ஓம் வெற்றிவேல் போற்றி, ஓம் ஜபவேல் போற்றி, ஓம் ஜெகஜோதிவேல் போற்றி போற்றி.
துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பழித்து கதி தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலருள் கந்த சஷ்டி கவசந்தனை. அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும் வெஞ்ச மலரில் அஞ்சலென வேல் தோன்றும் நெஞ்சில் ஒருகால் நினைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவோர் முன். முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கைமுகன் தம்பியே நின்னுடைய தந்தை கால் எப்பொழுதும் நம்பியே கை தொழுவேன் நான். விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோள்களும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடோன் மயூரமே. சண்முக கடவுள் போற்றி, சரவண துதித்தோய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடம்ப மாலை தாங்கிய தோளா போற்றி, விண்மதி முகத்தால் வள்ளி வேலவா போற்றி போற்றி. முத்தை தரு பத்தி திருநகை அத்திக் கிரை சத்தி சரவண முத்திக் குருவித்து குருபர என ஓதும். முத்தை தரு பத்தி திருநகை அத்திக் கிரை சத்தி சரவண முத்திக் குருவித்து குருபர என ஓதும். முற்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரு முப்பத்து மூவர்க்கு தமரரும் அடிபேண. முற்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரு முப்பத்து மூவர்க்கு அமரரும் அடிபேண. பத்து தலை கத்தை கணைகளுடைய ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்து தலை கத்தை கணையோட ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்த கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. பத்த கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிற்பத்தம் வைத்து பைரவி திட்கொட்கு நடிக்கடு கொழுகொடு கழுதாட.
தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பைரவி திட்கொட்கண் அடிக்க கழுகொடு கழுதாட. திக்கு பயிரட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு சிற்றப்பரிவு திரிகடுக என ஓத. திக்கு பயிரட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்த பரிவுக்கு திரிகட என ஓத. குத்து பர கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குத்தி புதை குக்குப்பிடி என முதுகை. கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குத்தி புதை புக்கு பிடி என முது கூகை. கொற்றப்புலன் அற்ற புனவர வெற்று பழியிட்டு குலகிரி குத்து படவத்து பொறவல பெருமானே பெருமானே. அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்த இளையோனாய். அவனிதனிலே பிறந்து அழகு பெறவே நடந்து மதலையெனவே தவழ்ந்து இளையோனாய். அருமலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்த பதினாறாய். அருமலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்த பதினாறாய். சிவகலைகளாக மங்கள் மிகவும் மறையோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். சிவகலைகளாக மங்கள் மிகவும் மறையோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி மேற்கலையில் யாவும் உழன்று திருமடியினை உந்தன் அடி சேர.
தெரிவயர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாயுழன்று திரியும் அடியேனை உந்தன் அடி சேராய். மௌன உபதேச சம்பு மதி அருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவ. மௌன உபதேச சம்பு மணி அருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவ. மனமகிழவே வளர்ந்து ஒரு புறமதாக வந்து மலைமகள் குமார துங்க வடிவேலான். மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா. பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா. பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா. பரம பரமே செறிந்து முருகனெனவே உகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமானே. பரமபதமே செறிந்து முருகனெனவே உகந்து பழனிமலை மீதமர்ந்த பெருமானே. பழனிமலை மீதமர்ந்த பெருமானே. மாதவனோர் மாதவனாய் மாதவம் செய்திடலும் வனமானாய் வந்தெதிர்த்த மலர்மானை புணர பூதல மங்கையருவாய் அவதரித்து வள்ளி பொருப்புரையும் பொருப்பர் மனை விருப்புடன் வளர்ந்து தீதலங்களுந் தினைகாத்து வேங்கை உருவெடுத்த செவ்வேளே. அவ்வேளைச் சேர்ந்திரு கோலங்களும் காதலுடன். ம்.